Welcome to PLRAJ IAS IPS ACADEMY. PLRAJ அகாடமியின் சார்பில் தினம் ஒரு தகவல் என்ற தலைப்பில் உங்களிடம் பல தகவல்களை பகிர உள்ளேன். இன்றைய தலைப்பு:
கரும்பு சாறிலிருந்து எத்தனால் தயாரிக்க தடை நீக்கம். கரும்பு சாற்றை பயன்படுத்தி எத்தனால் தயாரிக்க விதிக்கப்பட்ட தடையை மத்திய அரசு நீக்கியுள்ளது. 2023-24 ஆகிய ஆண்டில் எத்தனால் உற்பத்திக்கு கரும்பு சாற்றை பயன்படுத்த கடந்த டிசம்பர் 7ஆம் தேதி மத்திய அரசு தடை விதித்தது. உள்நாட்டு சந்தையில் போதிய அளவு சர்க்கரை விநியோகம் செய்யப்படுவதை உறுதி செய்யவும் அதன் விலையை கட்டுக்குள் வைத்திருக்கவும் இந்த தடை விதிக்கப்பட்டது. இந்நிலையில் அந்த தடையை நீக்கி மத்திய உணவுத்துறை உத்தரவு வெளியிட்டுள்ளது. இதன் மூலம் 2023-24 ஆகிய ஆண்டில் கரும்புச்சாறு மூலம் எத்தனால் தயாரிக்க அனுமதிக்கப்பட்டுள்ளது. இதேபோல 2023-24ஆம் ஆண்டு விநியோக ஆண்டில் 7.25% கரும்பு, 50% நொதிக்கக்கூடிய சர்க்கரை உள்ளடக்கிய தயாரிக்கப்படும் வெல்லப்பாகு மூலம் பசுமை எரிபொருள் தயாரிக்கவும் அனுமதிக்கப்பட்டுள்ளது.
இன்றைய தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். மீண்டும் நாளை ஒரு சிறப்பு தகவலுடன் சந்திப்போம். நன்றி.